என்ன அப்படின்ற விளக்கம்
என்ன சொன்னா தெரியும்.
அடியே பருவாத முல்லை சூடி நானோ பாங்கி மாறுடாய் கூடி அடியே பாஞ்சாலி அம்மன் நீதோ நான் வாரேன். சிங்காரமாக அடியே பாஞ்சாலி அம்மன் நீதோ நான் வந்தேன். அடியே அந்த நடை நடந்து பின்ன ஜாடை கூடுங்க. அடியே அந்த நடை நடந்து பின்ன ஜாடை கூடுங்க. அடியே சுத்தில தாவியர் கவர்கள் வீசிட, சுத்தில தாவியர் கவர்கள் வீசிட, மங்கள வார்த்தையை சேர்ந்துட பாட வாசல பரிமள வாடகை வீச, அடியே வாசல பரிமள வாடகை வீச, நானும் பாஞ்சாலி அம்மன் மீதோ. அம்மடி அம்மா, என்னுடைய பெயராகப்பட்டது பத்தினி பாஞ்சாலி என்று தெரிந்து கொள்வாய்.
எம்மா தாயே பத்தினி பாஞ்சாலி நீங்களா?
ஆமா, சொல்லப்பா.
அம்மா, இது வரைக்கும் தப்பு தவற எது பேசியிருந்தாலும் மன்னிச்சு.
சரி, உன்னை அப்படியே நான் மன்னிச்சு. ஆமா, அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவன்?
சரிம்மா. எப்படிம்மா?
உன்னை போல் ஒரு தாயின் அங்கத்திலிருந்து கருவே உருவாகி உருவே ஒரு பிண்டமாகி பிண்டமே ஒரு சரீரமாகி 10 திங்கள் 300 நாள் ஒரு தாயின் அங்கத்திலிருந்து பிறந்தவனா? இல்லை, நான் எப்படி பிறந்தவன் சொல்லவா?
எப்படி அம்மா பிறந்தீங்க சொல்லுமா.
அடியே பாஞ்சால எம்மாடி யாகத்திலே எம்மாடி பத்தினியா பாஞ்சி மாற பெண் பிறந்த எம்மாடி குடி நல்லா பாஞ்சி மாற பிறந்ததொரு அடியா துசதுமே தாயோர பெண் பிறப்போ அடியா கிணி எம்மடி நான் பிறந்து அந்த ஐவர்ஞான பாங்கி பாளையிட்ட அம்மடி அம்மா, என் தந்தையாராகப்பட்ட பாஞ்சால ராஜனுக்கும் என் தாயாகப்பட்ட கோயிலா தேவிக்கும் சில ஆண்டு காலம் குழந்தைகள் கிடையாது.
சரி. சரி.
அதனால என்ன பண்றாங்கன்னா, யாசர் உபயாசர் இரண்டு முனிவர்களின் போதனையால் ஒரு பெருத்த அக்னி யாகம் வளர்த்துறாங்க.
எப்படிமா? சரி சரி.
அப்படி யாகம் வளர்த்தும் பொழுது அந்த யாகத்திலே முதல் பிறந்தது என் அண்ணனாகப்பட்ட துஷ்ட தூய்மன்.
முதல் பிறந்தவர்.
ஆமா.
சரிம்மா.
இரண்டாவதாக பிறந்தது இந்த பத்தினி பாஞ்சாலி.
நீங்க.
ஆமா.
சரிம்மா.
ஆமாடி அம்மா. அப்படி அக்னியில் பிறந்த உடனே நான் பிறக்கும் பொழுது ஒரு பெரிய பருவ மங்கையாக பிறந்தவன்.
பிறக்கும் பொழுது.
ஆமா.
சரிம்மா.
அப்படி பிறந்த உடனே என் தந்தையாராகப்பட்டவர் என்ன செய்தார்?
எப்படிம்மா?
தன் மகனாகப்பட்ட பாஞ்சாலிக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று உலகத்தில் 56 தேச மன்னர்களுக்கும் நிருபம் அனுப்புறார்.
சரி. மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
ஆமா.
சரிம்மா.
எப்படி?
எப்படி?
அதாவது என் நாட்டிலே ஒரு வளையாத வில்லு இருக்கு.
நாட்டிலே வளையாத வில்லு.
ஆமா.
சரி.
அந்த வளையாத வில்லை வளைத்து ஒரு 60 அடி செப்பு கம்பம் நாட்டி இருப்பார்கள்.
வளைத்து ஆஹா.
அந்த 60 செப்பு கம்பம் உச்சியிலே மச்சம் என்ற மீன் ஒன்று சுருண்டு கொண்டே இருக்கு.
மேலே.
ஆமா.
சரி.
கீழே வந்து நீர், மஞ்சள் நீர்.
கீழே மஞ்சள் நீர்.
ஆமா.
சரிம்மா.
அந்த மேலே உள்ள மச்சத்தை கீழே உள்ள நீரின் நிழலை பார்த்து யார் அறுக்கிறார்களோ அன்னவருக்கு என் மகளாகப்பட்ட பத்தினி பாஞ்சாலியை வெற்றி கனியாக கொடுப்பேன் என்று கட்டளை.
பார்த்து இந்த மச்சத்தை யார் அரிக்கிறாரோ அதற்கு பரிசாக தன்னுடைய மகளையே தருகிறேன் என்பது சரிம்மா.
ஆமா. ஆமா கட்டளை. அப்படி 56 தேசத்து மன்னர்கள் வந்து அமர்ந்து அந்த வளையாத வில்லை எத்தனையோ தேசத்து மன்னர்கள் வளைத்து பார்த்தார்கள். யாராலும் வளைக்க முடியவில்லை.
சரி.
அந்த இடத்திலே அந்த வளையாத வில்லை வளைத்து என்னை வெற்றி கனியாக தட்டி சென்றவர் யார் என்று தெரியுமா?
வளைத்து யாருமா?
சொல்லவா?
சொல்லுமா.
அடி வளையாத எம்மவில் வளைத்து இந்த வையர எம்மா மாலையிட்ட அடி பாண்டியராஜ எம்ம பெற்றெடுத்த அந்த பாண்டிவான அது
ஐயா மூணு காட்டு ஐயா யாரும் தண்ணி கேட்டு கொடுப்பாங்க.
அம்மாடி அம்மா,
அம்மா
அந்த சபையிலே பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவி மத்ராதேவிக்கு பிறந்த ஐவ பஞ்ச பாண்டவர்களும் சாமியாரா இருக்கிறாங்க.
சரி அந்த சரி.
சாமியார் உருவத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதாவது இந்த வளையாத வெள்ளை நாட்டு அரசர்கள் மட்டும்தான் வளைக்க வேண்டுமா, இல்ல எப்பேற்பட்டவரும் வளைக்கலாமான்னு கேட்கறாங்க.
ஆஹா சரி.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாட்டிலே உள்ள அரிதேசி பரிதேசி சோகி சங்கமார் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி, வீரம் உள்ளவர்கள் இந்த வளையாத வெள்ளை வளைக்கலாம் என்று சொல்கிறார்கள்.
எப்படி இருந்தாலும் சரி.
அப்பொழுது இருவருக்கும் இளையோர் இருவருக்கும் மூத்தோர் நடுவிருந்த காண்டிபன் அர்ஜுன் இருக்கார் இல்லையா, அன்னவர் அந்த வளையாத வெள்ளை வளைத்து தன் தாயாகப்பட்ட குந்தாதேவி இடத்திலே என்னை அழைத்து செல்கிறார்.
அப்பா வளைத்து சென்று அண்ணா அம்மா
அப்படி சென்ற உடனே அம்மடி அம்மா, தாயே, நான் ஒரு தானம் கொண்டு வந்துகிறேன் என்று கூறினார்.
தானம் கொண்டு வந்து
தானம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று கூறிய உடனே தானமாக இருந்தாலும் தண்டனையாக இருந்தாலும் தாங்கள் ஐவருக்குமே சொந்தம் என்று கூறினார்.
சரி. இருந்தாலும் ஓ, தானமாக இருந்தாலும் சரி தண்டனையாக இருந்தாலும் சரி ஐவருக்கும் பொதுவானது.
ஆமா, சாப்பிடுற பொருளா இருந்தாலும் 5 பேரும் ஒரே மாதிரி பங்கிட்டு தான் சாப்பிடணும்.
சரி சரிம்மா.
தெரியுதா? ஒரு அடி வாங்கினாலும் ஒருத்தருக்கு எப்படி வலிக்குதோ அது மாதிரி 5 பேர்த்துக்கு வலிக்கணும்.
வலிக்கணும்.
அந்த மாதிரி சொல்கிறாங்க.
சரிம்மா.
என் அத்தையாகப்பட்டவர் எப்படி இருக்கிறாங்க?
எப்படி?
பூஜை அறையில அமர்ந்து கண்மூடி தியானம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆஹா.
அப்படி சொன்ன உடனே மீண்டும் ஒரு முறை கூறுகிறார், நான் ஒரு முறை சொன்னது சொன்னதுதான், மறுமுறை மாற்றம் கிடையாது என்று கூறினார்.
எப்படி? ஆஹா. சரி.
அந்த இடத்துல ஐவ பஞ்ச பாண்டவர்களும் இந்த பத்தினி பாஞ்சாலி நானும் கண்கலங்கி நிற்கும்.
ஓ, நாம கொண்டு வந்தது ஒரு கன்னி பெண்ணு, ஆனா தாய் இப்படி சொல்லிடுச்சேன்னு கண் கலங்கி நிக்கிறீங்க.
ஆமா, அப்படி கண்கலங்கி நிற்கும் வேளையிலே என் அத்தையாகப்பட்ட குந்தாதேவியும் அந்த இடத்தை கண் விழித்து பார்த்தார். ஆகா, நாம் தவறான வார்த்தையை சொல்லிவிட்டோம் என்று அவரும் அந்த இடத்துல கண்கலங்கி நிற்கார்.
சரி.
அப்படி நின்ற உடனே அந்த வனத்தின் வழியாக வேதவியாசர் வருகிறார்.
சரி.
வேதவியாசர் வந்தவுடனே ஐவரும் திருமணம் செய்து கொள்ளலாம், ஒருபோதும் தவறு கிடையாது, அப்பொழுதுதான் தர்மம் நிலைக்கும் அப்படின்னு கூறுறார்.
ஆஹா. கிடையாது. ஆஹா. சரி.
அப்படி கூறிய உடனே 5 பேர்த்த திருமணம் செய்த ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி பாஞ்சாலி நான் தான்.
செய்து நன்றாக தெரிந்தேன் தாயே.
5 பேர்த்த திருமணம் செஞ்சுக்கிட்டேன். அதான் ஒரு பெண்ணாகப்பட்ட ஒருவரை திருமணம் செய்து ஒரு ரோட்ல நின்று ஒரு நல்ல முறையில மாற்றான இடத்துல பேசிக்கிட்டு இருந்த உலகம் என்ன பேசும்?
இல்லம்மா, நான் அதை முன்னே கேட்கலான்னு நினைச்சேன். இப்ப அடுத்தவன் பொண்டாட்டி நான்லாம் பார்த்து சைட் அடிக்கிறது பழக்கம்தான்.
இருப்பா,
அது மாதிரி
நல்ல முறையில பேசிக்கிட்டு நின்னாலும் மத்தவங்க என்ன பேசுவாங்க?
இத நான் முன்னே கேட்கணும்னு நினைச்சேன். சரி வேணான்னு கம்முன்னு விட்டுட்டேன். 5 பேர்த்தையும் கல்யாணம் பண்ணேன், ஆனா அழியாத பத்னின்னு சொல்றீங்களே, அது எப்படி?
எப்படி? அப்படியா அம்மடி அம்மா? அதாவது ஒருவரை திருமணம் செய்து ஒருவரிடத்தில் ஒரு வருஷம் காலம் கழிக்கணும்.
ஒருவரை திருமணம் செய்து ஒருவரோடு ஒரு வருடம் மட்டும் காலம் சரி.
காலம் கழிக்க வேண்டும். மறு வருஷம் இன்னொரு இடத்துல நாம் காலம் கழிக்க செல்றோம் இல்லையா? நான் எப்படி பிறந்தவன்?
ஆமா. அக்னியில் பிறந்தவர்.
அக்னியில் பிறந்தவன். மீது அக்னியில் இறங்கி மீண்டும் ஒரு புதிய மங்கை பருவ மங்கையா தான் நான் வருவேன்.
இறங்கி ஓ, ஒரு வருடம் ஒருவரோடு காலம் கழித்து விட்டு அக்னியில் இறங்கி மறுபடியும் புது பெண்ணாக வருவீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரிம்மா.
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கோயிலுக்கு மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
தீமிதி திருவிழா நடத்துறாங்க. இதுக்கு உதாரணம் அதுதான்.
ஆமா
தெரியுதுமா?
அம்மாடி அம்மா. அப்படி ஐவர்களை திருமணம் செய்து, அதாவது அந்த பாவியாக துரியோதனன் வஞ்சகத்தினால் நாங்க எத்தனை கொடுமைகளை அனுபவித்தோம் தெரியுமா?
எப்படிம்மா?